ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லைக்கே கப்பல். இன்றைக்கி என்ன ப்ராங்க் பண்ணலான்னா, செகண்ட் ஒய்ஃப் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன பண்ணுவோம்னு தெரியல. நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். கோவப்படுவாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். நான் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டு தான் கேட்குது. சரி, போய் பார்க்கலாம். உட்காருவோம். நீங்களாம் வந்து பிளான் பண்ணுவோம்.
என்ன பண்ற? ஐயோ, கதவு சாத்து. கதவு சாத்து.
சும்மா தானே.
போடா. போ, போ, வெளிய போ. வா, வா.
சும்மா என்ன?
யார் ஒரு கால் பண்ற?
யாரும் சேட் பண்ணி
காட்டு.
யாரும் சேட் பண்ணல. நீ சேட் பண்ணா கேட்குறேன், நான் கேட்குறேன். சேட் பண்ண
அது
நான் என்ன பண்ணுவேன்?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்ட பேசினா கேட்க மாட்டாங்க. கல்யாணம் ஆயிட்டு சேட்டிங் பண்ணா பொண்டாட்டி கேட்கதான் செய்வான்.
ஏய், நீ தான் சேட் பண்ணுற, உனக்கு கேட்குறாங்க.
நான் சேட் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சேட்.
நான் அதுதான்.
நம்ப முடியாது.
நம்பி தான் பார்க்கணும்.
சரி, நம்ப.
உங்களை கேட்டிருந்தேன் நீ ஏன் கேட்குற?
சரி கேட்கணும்.
ம் ம்
சாரி. என்ன பண்ற?
ஆ பசங்க பேச சும்மா பசங்களை பேசி பார்த்து பேசிட்டுருக்கேன்.
நச்சு நச்சு ஏன் பண்ற? என்ன பசங்க கூட?
என்ன பேசுகிறேன்? எனக்கு பண்ணக்கூடாதா?
பாப்பாவை பாரு.
உன் பாப்பாட்ட சாப்பிட்றேன்.
எதுக்கு பா பண்ற உடனே?
ஒன்றும் இல்லை, சும்மா ஒன்றும் இல்லை. என்ன என்ன இப்போ
வெறுப்பேத்துறியா?
என்ன வேறு பிரச்சனை? என்ன
ஏய், எவ்வளோ கோவமா பேசுற?
இதெல்லாம் கேட்டதில்ல, சும்மா வந்து உன்னை கேட்குறேன்னா?
கேட்பேன் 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 கேட்பேன்.
ஆ அதெல்லாம் கேட்கக்கூடாது. இல்லை, இதெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த இந்த கை இதை அடிக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
பயமா? ஆ.
உன்னை கேட்குறேன், நீ ஏன் கேட்குற? நீ
சரி, நானே விட்டுட்டேன். நீ அதை பேசணுங்கிற. நீ போய் கதவு சாத்து போ. எனக்கும் கோவப்படுது.
நாங்களும்
என்ன சிரிச்சுன்னு பாத்துக்கணும்?
உன்னை பார்த்தேன்,
என்னவா சிரிக்கணும்? நீ அதை பார்த்து சிரிச்சுக்கணும்.
காமெடியாக மெசேஜ் பண்ணான். நைட்டு ஒன்று அமிச்சான், தான் பார்த்தேன்.
ஆமாய்யா. என்னமோ பண்ண. என்னை ஏமாத்த. என்ன வாழ்ற? ஏன்னா சொல்ல ஆசைப்படுறியா? மூஞ்சி பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இல்லை
ஏய், யாருக்கு? என் ஃப்ரெண்டு இதெல்லாம் பண்ண மாட்டீங்க.
சரி சரி மெசேஜ் பண்ணுறான், நான் பண்ணுறேன். என்ன அவ்வளோதான் பண்ணேன்.
இவனோட யார் பண்றாங்க? சரி, சொல்லு, யாருன்னு பேராச்சும் சொல்லு.
சொல்ல முடியாது. எதுக்கு உங்களுக்கு அதெல்லாம்?
எனக்கு என்ன தெரியும்?
வயசாக இருக்கலாம், இல்லை கூட இருக்கலாம்.
என்ன ஏன் கேக்குற நீ? எதுக்குன்ட்டு நான் கேட்காம யார் கேட்பா? எதுக்குன்ட்டு
எங்கே நான் உன்னை கேட்டுக்கிறேன். நீ மெசேஜ் பண்ணும்போது இது அதே தான் நானும்
என்ன கேட்டுக்கிறேன்னு நான் அந்த அளவுக்கு பண்ணது இல்ல. இப்ப நீ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ற, யார் யார பேசுனாங்க?
அவன் பேசுனா பையன் நான் பேசிட்டு இருக்கேன்.
சரி காட்டு, என்ன பண்ற? எனக்கு தெரியல உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்ட்டு.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து அவசியம் எனக்கு காட்டணும்.
எனக்கு தாம்மா அவசியம்.
அவசியம் தான் காட்டினாங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறல்ல.
அதுக்கு என்ன?
போமா. கஷ்டப்பட்டு பேசுறேன்.
சும்மா தான் கேட்டு
நான் கேட்கல, சாரி.
சரியா?
கேட்டுக்கல, சாரி.
அவ்வளோதான். சும்மா எல்லாம் கேட்டு நான் போயிட்டே இருப்பேன்டா சொல்லிட்டேன்.
எங்க போயிடுவ?
சும்மா யாருன்னா பேசினே இருந்தாங்க. சும்மா எல்லாத்துக்கும் வந்து சந்தேகப்பட்டாங்க.
நான் எங்க போயிடுவேன்? போயிடுவேன்னு சொல்றேன்.
ஏன் இஷ்டம்?
நான் சும்மா தானே கேட்டேன் உன்கிட்ட. யார்கிட்ட பேச அதை இவங்ககிட்ட பேச சொல்லுமா, நான் ஏன் கேட்க போறேன் உன்கிட்ட?
அது ஏன் கேட்குற? நோண்டி நோண்டி கேட்குற, டவுட்டாக கேட்குற.
டவுட்டா நான் எங்க கேக்குறேன்?
ம்.
சரி வா, லைவ் வச்சு போயிட்டு வரலாம். மழை வரதுக்குள்ள.
நீ போயிட்டா நீ பேசுகிறேன்.
ஆ? யார்கிட்ட?
நீ லைவ் போடு, கொஞ்சம் வேலை இருக்குது.
மருத்துவமனைக்கு போலாம் வா.
வேலை இருக்குது.
என்ன வேலை?
சேட் பண்ணுவாங்க.
வெறுப்பேத்துறமா?
நான் நீ அதே எதுக்கு கேட்கல?
யாருகிட்ட பண்றேன்னு கேட்டேன்.
ஏன்ச்சு போயிட்டு ரொம்ப உட்காரு. இதே லைவ் மேலே போ. எதுக்கு இது மாதிரிலாம் கேட்டுக்கிறேன்? யாருன்னா பேசுவேன்.
சொல்லு.
என்ன யார் சொன்னா? ஆமா, செகண்ட் ஒய்ஃப் பண்ண தெரியுமா?
உனக்கு
ஏன் என் மூஞ்சி பார்த்தா அந்த பண்ண.
உன் நாகாச்சதே பெரிய விஷயம்.
ஆ,
இல்ல செகண்ட் ஒய்ஃப் வல்லாட்டா கூட இந்த மாதிரி சொல்லாதன்னு எத்தனை வாட்டி சொல்லுவேன்.
அவன்கிட்ட பேசுவேன். என் இஷ்டம், என் இஷ்டம்.
வல்லாட்ட கூட இந்த மாதிரி சொல்லாத. உன் இஷ்டம்னு அது 4 வருஷத்துக்கு முன்ன சொல்லியிருக்கணும்.
நான் பேசுவேன், நான் பேசுவேன், நான் பண்ணுவேன்.
4 வருஷத்துக்கு முன்ன பண்ணியிருக்கணும்.
அதுக்கு முன்னாடி நான் மேரேஜ் பண்ணிட்டேன் தெரியுமா?
அது முன்னாடி நான் வெறுப்பேத்தாத,
அது தெரியுமா? அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான் நான் சொல்லிடுவேன்.
வெறுப்பேத்தாதன்ட்டு.
சரி, என்ன ஆ சரி, நல்ல பையன் தான்.
குழந்தைய பார்த்தா அந்த மாதிரி சொல்றாங்க.
நான் எது வேணா பண்ணுவேன். ஏன் அதெல்லாம் கேட்டு உட்காந்துக்காத, ஒழுங்கா ஓடிடு.
வெறுப்பேத்தாதம்மா, நான் நம்ப மாட்டேன். கதவு சாத்தாச்சுக்கு அஞ்சு காசு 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 காசு.
நான் பேசுவேன்.
நான் கதவு சாத்திக்கோ.
நான் போய் பார்ப்பேன், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது.
ஏய் நீ போய் சொல்ற நம்புறமே சொல்லு.
உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது, சரியா?
நீ உன் பொண்டாட்டி, நான் உன் பொண்டாட்டி,
நான் போவேன் பார்ப்பேன், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது.
நான் உன் பொண்டாட்டினா
இல்லைம்மா, கேளுமா, எனக்கு தெரியுமா
பொண்டாட்டி நானு. எனக்கு முன்னாடி யாரு நான் கல்யாணம் பண்றேன்?
இருக்காங்க ஒருத்தர்.
யாரு?
நான் பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை,
அப்ப நான் தான் ரெண்டாவதா?
பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை கிடையாது.
வெறுப்பு இருக்காத.
நீ போகலாம், ஒன்றும் பிரச்சனை பண்ண முடியாது. கூப்பிட்டுருக்காங்க,
அப்ப எனக்கே ஒரு பாப்பா இருக்குன்னா அப்ப அதுக்கு
நிச்சயமா இருக்குன்னா சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்மாக தெரில. இல்லை நிச்சயமாக இருக்குன்னா சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்மாக தெரியல.
புரியல.
அதுதான் அதான் தெரியும். உங்ககிட்ட உண்மை சொல்லிடுறேன், சரியா? அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் சண்டை போடக்கூடாது, அதனால கரெக்டா?
ஓ, அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு என்கிட்ட நீ சொல்ற. இப்போ
ம்
தெரிஞ்சது அப்படி
தெரிஞ்சு
கஷ்டப்பட்டாத, சும்மாவோட அப்படி சொல்றாத, தயவு செஞ்சு போயிடு.
ஏய் வச்சு அப்புறம் ஓ சும்மா
சும்மாவோட சொல்லாத, போ போ, ஜட்டி கட்டி போயிட்டா போ, கவு சாத்திட்டு
போட்டு போட்டுக்கோ. போனா கேட்டுக்காத.
நீ வெறுப்பேத்தாத.
நான் அப்படிதான் போவேன்.
நான் அப்படிதான் போவேன்,
நான் அப்படிதான் போவேன்.
அப்படிதான் பண்ணுவேன். என்ன மயத்துக்கு என்ன லவ் பண்ண? என்ன மயத்துக்கு என்ன லவ் பண்ண?
உனக்கு லவ் பண்ண அதுக்கு என் இஷ்டம்.
என்ன என்னத்துக்கு லவ் பண்ண? என்ன என்னத்துக்கு கல்யாணம் பண்ண? என்னத்துக்கு எனக்கு அந்த ஒரு பாப்பா கொடுத்த? அது வேணா அதுக்கிட்டே போக வேண்டியதானே?
அப்போ நான் அப்போ வந்து நான் வீட்டில் வந்து அவருக்கு சரி ஓகே அப்போ லவ் பண்ணுங்க, அதுதான் ஓகேவா?
அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ண?
உன்னை லவ் பண்ணி வீட்டில் தெரிஞ்சு சொன்னாங்க, அவ்வளோதான்.
நீ ஏன் ஏத்தி நல்லா சொல்ல நீ இந்த மாதிரி இருக்குன்ட்டு
சொல்லலை.
ஏன் சொல்லல?
இப்போ இப்போதைக்கு அவங்களே இப்போ புதுசாக இப்போ சேட் பண்ணாங்க, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ அவங்க கூப்பிட்றாங்க.
என்ன அப்ப எப்படி கன்சீவ் ஆச்சு? அது எப்படி நடந்தது சந்தில?
அதுதான்ப்பா அதுதான்ப்பா கொஞ்சம் நம்மள்ட்ட பேசுவேன், கொஞ்சம்
கன்சீவ் ஆகுற வரைக்கும் எப்படி நடந்ததுன்னு கேட்டேன். எனக்கு வெறுப்பேத்தாத, என்ன அழ வைக்காத, போயிடு போயிடு. பொய் கூட சொல்லாத, பொய் கூட இந்த மாதிரி சொல்லாத நான் நினைக்கிறேன்.
போய் அதில் நான் உன்கிட்ட போய் அதுக்காக தான் உங்கள்கிட்ட இப்போ முன்கூட்டியே நான் சொல்கிறேன், சரியா?
பொய் கூட இந்த மாதிரி சொல்லாத மாமான்றேன். லவ் பண்ணா சரி, கல்யாணம் பண்ணா சரி, கன்சீவ் எப்படி ஆச்சு? இத்தனை நாளா சேட் பண்ணேன்றா, அப்ப இத்தனை நாளா நடந்திருக்குது.
ஆமாம், போயிட்டு தான் வந்தேன்.
மூணு போயிட்டு தான் வந்தேன்.
நான் ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி போனேன், அவ்வளோதான். ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
அப்ப இதெல்லாம் எப்படி நடந்தது? அப்ப அதுக்கு முன்னே போயிருக்க, என்கிட்ட இப்ப போய் சொல்லணும் உட்காந்து.
அதான் போகல போகலாம் சொல்லுவேன்.
இல்லை, இருக்குதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கன்ஃபார்ம் தான் தெரியாது.
2 வாரம் 3 வாரம் தான் வேணுமா வரணும் பேசி வரணுமா உனக்கு?
தெரியலையே
அப்ப வேற எவ்வளவு எந்தாச்சும் இருக்கும் அவங்களுக்கு. உன்னை ஏமாத்துறாள், உனக்கு தெரியல.
யாருக்கு.
உனக்கு சரி நான் கேள, அதை விடு. உனக்கும் ஒரு பொண்டாட்டி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன். உனக்கு தெரியல, உனக்கு அறிவு இல்லை, புத்தி இல்லை.
இப்போ அவன் தான் கால் பண்ணுறான்.
எங்க அம்மா எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன் நானு. சரி போ போ, நீ போ, நீ போ, நீ போ.
இப்போ அவன் தான் கால் பண்ணுறான்.
நான் கருத்து சொல்லிட்டேன்.
இல்லை ஆகுற இல்லை ஆகுது இல்லை ஆகலாமா?
சும்மா கூட சொல்லி சொல்லி
நீ ஊர்ல எத்தனையோ பேர் பார்ப்பாங்க. உலகத்திலேயே எவ்வளோ பார்க்குறோம்.
உலகத்துல 10 பொண்டாட்டி கூட வச்சுன்னு இருப்பான்.
சரியா?
எனக்கு நீ மட்டும்தான், உனக்கு நான் மட்டும்தான் நினைச்சுன்னு இருப்பேன். நீ வச்சுன்னு இருக்கியா?
நான் இப்போ சொல்லக்கூடாதுன்னு காரணம் அது வேற.
அப்படி
இப்போ சொல்கிறேன்னா இருக்காங்க.
என்ன கன்சீவா இருக்கான்னு சொல்லு. சரி போ, சரி போ, கிளம்பு போ. நான் வேணாம் உனக்கு, நான் வேணாம் போ, நான் வேணாம் போயிடு. திரும்பி கூட வந்துடாத.
நான் போகிறேன், நான் போவேன். ஆனால் உன்னைய பார்த்து அவங்களையும் பார்ப்பேன்.
என்னதான் நீ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகேவா?
எனக்கு திறமை இருக்கு, நீ கிளம்பு.
ஓகேவா?
எனக்கு திறமை இருக்கு, எனக்கு திறமை இருக்கு, கிளம்பிடு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நான் உன்னையே பார்த்துப்பேன்.
நான் ஒன்றும் அவ்வளோ மானம் கெட்ட ஒருத்தன்லாம் கிடையாது. போயிடு போயிடு போயிடு.
இப்போ என்ன சொல்ல வர?
கன்சீவா இருக்காங்க, போய் பாருங்க.
அது ஓகே, அது இருக்கட்டும். இருந்தாலும் வந்து என்ன பாரு சொல்றது அது ஓகே இருக்கட்டும்.
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
சரியா?
இது ஒரு பக்கம் இருக்குதுல்ல, பிடிக்கல, கிளம்பு.
நான் உன்னையே பார்த்துவேன், அவங்களையும். ஓகேவா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்மா, எனக்கு வேணாம்மா சாமி. நான் சக்காலத்தி கூட நானா சக்காலத்தி இப்போ அவதான் பொண்டாட்டி.
நீ இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு நீ தான், செகண்ட் தான் அவங்க.
நீ தானே சொன்ன என்ன லவ் பண்றது முன்னாடி அவதான் கல்யாணம் பண்ண.
அது லவ் பண்ண நான் மேரேஜ் உன்னதான் ஃபர்ஸ்ட் பண்ணேன். அது ஃபேக்.
அப்புறம் எனக்கு அவ சக்காலத்தி
அதாவது அது ஸ்கூல் அதாவது வேலை காலேஜ் படிக்கும் போது லவ் அது வேற. ஓகேவா?
வேணாம். அப்போ கூட எனக்கு என்னாலலாம் சக்காலத்தி கூட எல்லாம் வாழ முடியாது, முடியாது.
அப்போ அது வேற. ஓகேவா?
நீ வேணா போய் வச்சு நான் ஒருத்தனை வச்சுக்கிறேன், நானும் ஒருத்தனை வச்சு நானும் வேலை போட்டு போறேன்.
அதான் நான் இருக்கணுமா?
அப்ப நான் இருக்கிறேன்மா, நான் இருக்கிறேன்மா, அம்மா நானும் இருக்கிறேம்மா.
நான் இருக்கணுமா? அம்மா, நான் அது முன்னாடிம்மா. சரியா?
எனக்கும் அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்காங்கம்மா.
இல்லைம்மா. ஓகேவா?
சரி போ.
ஓ கிளம்பு. நான் சொல்ல, நான் உன்னையும் பார்த்துறேன், அவங்களையும் பார்த்துறேன்.
நான் உனக்கு வேணாம், நான் உனக்கு வேணாம்ல, நான் வேணாம். அதனாலதான் என்ன முடிவெடுத்து இந்த அளவுக்கு நீ பண்ணி வச்சுக்கிற. அந்த கதை சாத்துக்கோ, அவங்களுக்கு தெரிஞ்சிட போது கதை சாத்துக்கோ, தெரிஞ்சிட போது கதை சாத்துக்கோ.
அவங்க தெரிய பரவாயில்ல, நான் பேசிக்கிறேன்.
என்ன பொறுமையா பேசணும். ஏமாத்தா முடியும், ஏமாத்திட்டேன்,
உனக்கு ஏமாத்தல. ஓகேவா? நான் உண்மையை சொல்லிட்டேன். ஓகேவா?
ஏமாத்திட்டேன்.
நீ கூட கால் பண்ணுங்க.
பேசு, என் பேசு. அப்புறம் நான் அழுந்துருவேன். போயிடுவேன்.
எப்பயோ பழையெல்லாம் கேட்டாங்க என்ன.
சரி போ.
நான் சொல்லிட்டு வரதான் சொல்லியிருக்கேன்.
சொல்லிட்டு சொல்லாம போ.
சரியா?
ஏன்னா உன் இஷ்டம் தான்.
நான் போவேன், ஓகேவா? ம்.
என் பாப்பாவே கேட்கக்கூடாது.
புரியல.
என் பாப்பாவெல்லாம் கேட்கக்கூடாது.
என் இஷ்டம் அது, நான் தான் சொல்லணும், சரியா?
நான் தான் பெத்தேன்.
இதெல்லாம் சொல்லணும் அவசியம் கிடையாது.
அவ எவ்வளோ நான் சொல்ல
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, ஓகேவா? அது என் இஷ்டம்.
சரி போ.
அது என்னோட பையன், நான் சொல்றது தான்.
இதோ உனக்கு குத்து வச்சுக்கிறல.
அது வேற, ஓகேவா?
அது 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 வரும்போது நீ என் புள்ள மேல நீ பேசணும், வந்து பார்க்கணும்னு நினைக்கிற.
அது இது ஓகே. அது
போறியா? போயிடு, போயிடுன்ற.
ஏன், அது என் இஷ்டம்ப்பா. நான் பார்ப்பேன், நான் அவங்களே பார்ப்பேன், அவங்களே பார்ப்பேன், சரியா?
பாக்குறதுலாம் கிடையாது. எங்களை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எங்களை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
அது நீ சொல்லாத, அது நீ சொல்லாத, ஓகேவா?
நான் தான் சொல்லுவேன்.
நீ சொல்லாத.
நான் தான் பெத்தேன், நான் தான் பெத்தேன். கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து நான் தான் பெத்தேன்.
பெத்தவர் யாரும் இல்லை சொன்னா? யார் பையில சொன்னா?
கஷ்டப்பட்டு நான் தான் பெத்தேன். நீ பெத்துக்கல, சரியா? அது அவ கஷ்டப்பட போறா, அவகிட்ட போ.
சரிடி. ம். நான் வந்து ஒன்று அவங்களே நான் பார்த்துப்பேன், அவங்களே நான் பார்த்துப்பேன், சரியா?
சரி பார்த்துக்க. எங்களை எனக்கு அவ ஒன்றும் ஒத்துப்பட்டு வரான், நானும் ஒத்துப்பட்டு வரேன். எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது.
சரி, ஓகே, இதான் சொல்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன், ஓகேவா? சொல்லாமல் போகலாம் தான் பார்த்தேன்.
சரி போயிட்டு வா.
சரி, சொல்லிட்டு போகலாம், ஓகேவா?
சரி போயிட்டு வா.
பார்த்து பத்திரமா இருங்க.
நான் செத்து போனாலும் வர்றேன்.
அதெல்லாம் நீ தேவையில்லாம பேசுனீங்க, சரியா?
நான் செத்து போனாலும் வரேன்.
இதெல்லாம் ஒரு இது வந்துட்டு,
இந்த அளவுக்கு நான் பொறுமையா பேசுறது புருஷன்ற மரியாதை தான் போகுது.
ஓகேவா?
சரியா? புருஷன்ற மரியாதைக்கு தான் நான் பேசுறேன்.
நானும் அதே தான், ஓகேவா?
எனக்கு மரியாதை கொடுத்தா நான் தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்.
உங்களுக்கு மரியாதை கொடுத்தா, உங்களுக்கு மரியாதை கொடுத்தாதான் இவ்வளோ பொறுமையா
எனக்கு மரியாதை கொடுக்குறதா என் புள்ள மேல எனக்கு பாசம் வச்சிருந்தா என்னை 4 வருஷமா லவ் பண்ணின்னு, சாரி 2 வருஷமா லவ் பண்ண 4 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
பாசமும் இருக்கு.
இதை பண்ணி நான் இந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்.
தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்ல, நான் ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், ஓகேவா? அச்சோ, என்ன இது? சரி சரி,
அச்சிக்கு அப்பா வேணாம், இங்க பாரு.
நீ சொல்ல என்ன? அம்மா வேணாம், போ சொல்லு.
அச்சிக்கு அப்பா வேணாம், அப்பா வேணாம்.
அம்மா போ சொல்லு, போ சொல்லு, போ.
நீ வேணாம், நம்ம ஏமாத்துது. வேணா சொல்லு, வேணா சொல்லு, போ சொல்லு.
டேய், என்ன இது? குழம்பு என்ன? குழம்பு தலையெடுத்து தலைக்கு இல்லை, இது தலைக்கு உள்ள அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு. எனக்கு இல்ல, அங்க இருக்கு பாரு, அங்க பாரு.
ஏய் அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க போ, வெறுப்பேத்தாத, அங்க போ.
இந்த இது வச்சுட்டு வந்துரு. இந்தா இது வச்சுட்டு வந்துரு. இந்த என்ன இல்லடா இது? ஏய், இது கோயம் தலைக்கிற என்னடா? அங்க இருக்கு பாரு, போ. கோயம் தலைக்கிற என்னடா இது?
அங்க அங்க பாரு, போயிடு போ.
சரி, தரேன், நான் தரேன், நான் தரேன், நான் தரேன், நான் தரேன், வேற என்ன தரேன்? சரிப்பா. இது இல்ல, இது கோயம் தலைக்கிற என்ன இது? போ, அது வச்சு வந்துரு. உள்ள இருக்கு பாரு.
அவன் போயிட்டான், ஓகேவா? சொல்லிட்டு சரியா?
சொல்லிட்டு போ சொல்றான். என்கிட்ட சொல்லாத.
டைம் ஆயிடுச்சு, ஓகேவா?
என்கிட்ட சொல்லாத, போயிட்டு.
போயிட்டு ஓகேவா? பாய். பார்த்து தான் வர போகிறேன், ஓகேவா உங்களை? சரியா? ஃபோன் பண்ணியிருந்தேன், ரொம்ப நேரமாக ஃபோன் ட்ரை பண்ணேன், ஓகேவா? உங்களுக்கு சொல்லிட்டு போகிறதுக்கு வெயிட் பண்ணு, பார்த்துட்டு வரேன், ஓகே? ஏய், ஏன் இல்லை ஏற? சரி, இது இதெல்லாம் இதெல்லாம் ஆயிரம். ஹலோ, சரி சரி, இது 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 சும்மா என்ன பைக், இது சும்மா ஒரு பிராங்க் பார்த்தா ட்ரை பண்ணேன்.
சரி சரி, விடு, விடு.
எங்க போய் என்ன பாரு, அங்க பாரு, கேமரா பாரு, அது பாரு, கேமரா பாரு, தெரியுதா? சும்மா உனக்கு வெறுப்பேத்தலாம், கோவப்பட்டு பார்க்கலாம், என்ன பண்றேன்ட்டு அதுக்காக தான் ட்ரை பண்றேன், ஓகேவா? சும்மா இது சீரியஸா இல்லை, சும்மா ஃபன்னுதான், சரியா? என்ன பேரு இதெல்லாம் இவ்வளோவா? சரி, அங்க பாரு, இங்க ஏத்துட்டாங்க. இங்க பாருங்களேன், சும்மா தான் பாரு, வீடியோ தெரியுதா? சும்மா ஃபன்னு தான், சும்மா வீடியோ சும்மா ட்ரை பண்ண உன்னை கோவப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு, ஓகேவா? இங்க பாருங்களேன், அழுது அழுந்துட்டா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சரி, ஓகே, ஹாய். போயிட்டாங்க, அழுந்துட்டாங்க வேற. சரி, ஓகே, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. மறக்காம
கேமரா ஆஃப் பண்ணிடு.
மறக்காம வீடியோக்கு லைக் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
எதுவும் பண்ணாதீங்க.
ஹாய்.
இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண மாட்டேன்.
இல்லை, பண்ணுவேன்.
பண்ணிக்கோ.
நான்
நான் டிலீட் பண்ணிக்கிறேன்.
நான் தான் போடுவேன்.
உங்களுக்கு வேற பிராங்கே கிடைக்கலையா?
இல்ல, இது கொஞ்சம் ட்ரை பண்ணேன்.
ட்ரை பண்ண.
இது நல்லா இருக்கும், ட்ரை பண்ண, கோவப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு, ஓகேவா? சரி.
கோவப்படுத்தி பார்க்கலாம், அழ வச்சு பார்த்திருக்கேன்.
இது நல்லா தான் இருக்கு.
ஹாய்.